வணக்கம் நண்பர்களே, welcome to the channel. இந்த பதிவுல தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்து வெளிவந்த திரைப்படங்கள் 80களின் இறுதியிலும் 90களின் ஆரம்பத்திலும் வந்த படங்களை பாண்டிச்சேரி, அதாவது இப்ப புதுச்சேரி, பாண்டிச்சேரியில நான் பார்த்த திரையரங்கங்களும் அதுல எனக்கு கிடைச்ச ஒரு சுகானுபவம், ஒரு அருமையான அனுபவம், மறக்க முடியாத ஒரு நாஸ்டாலஜிக்கு ஃபேன் பாய் செலிப்ரேஷன். அந்த காலத்துல தலைவரோட ரசிகர்களோட ஸ்ட்ரென்த்தும் அவங்க எந்த மாதிரி அந்த படத்தை வந்து கொண்டாடினாங்க, நான் என்ஜாய் பண்ண அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியில் நான் ஷேர் பண்ண போறேன். நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்க்கணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முதல்ல பாலாஜி தியேட்டர். இந்த பாலாஜி தியேட்டர் 80களின் ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ண ஒரு தியேட்டர். என்னோட most favourite theatre in Pondicherry. 70 mm air conditioner theatre. இந்த தியேட்டரோட கெப்பாசிட்டி நியர்லி 1000 சீட். இந்த தியேட்டர்ல நான் எத்தனை படங்கள் பார்த்தேன்றத ஒன் பை ஒன்னா நான் சொல்றேன் உங்களுக்கு. தளபதி, அண்ணாமலை, முத்து, பணக்காரன், அதிசய பிறவி, ராஜா சின்ன ரோஜா. முதல்ல தளபதி படத்தை பத்தி பேசுவோம். காலை 4 மணி காட்சி, இதுதான் ஓப்பனிங். 3 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து 4 மணிக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க போறேன். தளபதிக்கு பாலாஜி தியேட்டர் வாசல்ல வச்ச கட் அவுட் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. இந்த படம் வந்து வெளியான காலகட்டத்துல பெருசா இன்டர்நெட், இமெயில் இந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டி, மொபைல் போன் எதுவுமே கிடையாது. ரஜினி ரசிகன் அப்படிங்கிற ஒரு லீடிங் ஒரு மேகசைன், ரஜினிக்காகவே அர்ப்பணிக்க மேகசைன், அது ரஜினிக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மேகசைன். அந்த மேகசைன்ல ப்ளோ அப் வரும். அந்த இப்ப வந்து நம்ம சொல்ற ஒரு வால் போஸ்டர் அந்த மாதிரி இது ப்ளோ அப் தருவாங்க. அந்த புத்தகத்தை வாங்கிட்டு லேட்டஸ்டா ரஜினி படத்தை பத்தி என்னென்ன விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் நான் வாங்கி பார்ப்பேன். தியேட்டர்ல முதல் நாள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எப்படியா டிக்கெட் கிடைக்கணும்னு முன்னாடியே தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி வச்சு ஒரு டிக்கெட் எனக்கு கிடைச்சது. 4 மணிக்கு ஜிவி பிலிம்ஸ்னு அந்த டைட்டில் ஆரம்பிக்கல இருந்து படம் முடிகிற வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக்கு விசில் சத்தம் வான பொளக்குது. தளபதி ஒரு மறக்க முடியாத அனுபவம். அதே பாலாஜி தியேட்டர்ல கிட்டத்தட்ட 8 இல்ல 9 தடவை நான் தளபதி படத்தை திருப்பி திருப்பி போய் பார்த்தேன். அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமா எனக்கு இருந்தது. ஒரு மறக்க முடியாத அனுபவமா எனக்கு அமைஞ்சுது. இப்போ இந்த படம் செஞ்ச சாதனைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த காலகட்டத்துல வந்த சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகும்போது பாலாஜி தியேட்டரோட அந்த பார்க்கிங் ஸ்லாட்ல ஃபுல்லா பால்காரங்கள், அதாவது சைக்கிள்ல பின்னாடி பால் வேன் அந்த இது இருக்கு இல்லையா, கேன், பாலோட கேனை வச்சுக்கிட்டு ஃபுல்லா பால்காரர்களோட சைக்கிளும் வண்டியும் டூ வீலர்ஸ் what ever அதெல்லாம் பார்க்கிங்ல பார்க்க முடிஞ்சது. அவ்வளவு ஒரு கிரேஸ். அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தோட பாடல் கேசட் வெளிவந்தது. தேவாவோட இசையில எல்லா பாட்டுமே சூப்பர். வந்தேண்டா பால்காரன் பாட்டுல இருந்து எல்லா பாட்டும், ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள் அந்த பாட்டு எல்லாமே ஒரு கொண்டாட்டமா இருந்தது. அந்த படத்தோட ஓப்பனிங் ஷாட்ல இருந்து எண்டு வரைக்கும் சுரேஷ் கிருஷ்ணா அவ்வளவு சூப்பரா டைரக்ட் பண்ணியிருந்தாரு. எங்களுக்கு தலைவரை ஒவ்வொரு பிரேம்லயும் சுரேஷ் கிருஷ்ணா அவ்வளவு சூப்பரா காமிச்சிருந்தாரு. என்னால மறக்க முடியாத ஒரு திரைப்படம் அண்ணாமலை. அதுவும் பாண்டிச்சேரி பாலாஜியில 100 நாள் ஓடிது இந்த படம். அது பண்ண ரெக்கார்டு வந்து உங்களால மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு அண்ணாமலை திரைப்படம் கிரியேட் பண்ணிச்சு. இப்போ இந்த படம் செஞ்ச சாதனைகள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அந்த காலகட்டத்துல வந்த சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பணக்காரன் திரைப்படம் வந்தபோது அந்த சென்னையிலிருந்து அந்த படத்தோட பெட்டி, அதாவது ரீல் பொட்டிய அந்த பாலாஜி தியேட்டரோட ஓனரு அவரோட அம்பாசடர் கார்ல எடுத்துட்டு வந்து அந்த பொட்டி வந்து தியேட்டருக்குள்ளார போகுது. இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். முதல் நாள் முதல் காட்சி அப்படியே சத்யா மூவிஸ் அந்த லோகோ காமிச்சு அவர் வந்து பூ போடுறாரு, எம்ஜிஆரோட படத்துக்கு பூ போடுறாரு தலைவர். இதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர ஒரு nostalgic goose bumps moments. என்னால பணக்காரன் படத்துல அவரு யூஸ் பண்ண அந்த கூலிங் கிளாஸ், அவரு போட்டிருக்க ட்ரெஸ், டிங் டாங் பெல் அந்த பாட்டுக்கு, இந்த மாதிரி கௌதமியோட அவர் பண்ண சேட்டைகள், ஜனகராஜ் கூட அவர் பண்ண சேட்டைகள், சண்டை காட்சிகள் எல்லாமே பணக்காரன் வந்து ஒரு அல்டிமேட் மூமெண்ட்ஸா எனக்கு பாலாஜி தியேட்டர்ல அமைஞ்சது. இப்போ இந்த படம் செஞ்ச சாதனைகள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அந்த காலகட்டத்துல வந்த சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முத்து திரைப்படம் K S Ravikumar, A R Rahman இவங்க ரெண்டு பேரும் முதல் முதல்ல ரஜினியோட ஜாயின் பண்ணி எடுக்கிறாங்க. அப்ப எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஒரே கியூரியாசிட்டி ரொம்ப அதிகமா இருந்தது. தினசரி தினத்தந்தி பேப்பர்ல பார்த்து இந்த படத்தோட செய்திகள், இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன நடக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன எவ்வளவு தெரிஞ்சுக்க முடியுமோ அந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்க ரொம்ப கியூரியாசிட்டியோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பாட்டு கேசட்டு வந்தபோது அதை முதல் நாளே போய் வாங்கி டேப் ரெக்கார்டர்ல போட்டு கேட்கறது, வாக்மேன்ல போட்டு கேட்கறது, இதெல்லாம் வந்து ஒரு ஹேபிட்டா இருந்தது. தில்லானா தில்லானா சாங்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா சாங்குமே ஒருவன் ஒருவன் முதலாளி, அந்த படத்துல எல்லா பாட்டுமே பம்பர் ஹிட். தியேட்டர்ல வந்து அல்லோகலப்பட்டது. ரசிகர்கள் என்ஜாய்மெண்டோட உச்சத்துக்கு போனாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல ஏஆர் ரஹ்மான் பின்னி பெடல் எடுத்திருந்தாரு. மொத்தத்துல பாலாஜி தியேட்டர்ல பார்த்த எல்லா ரஜினி படங்களுமே எனக்கு ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸா அமைஞ்சது. இப்போ இந்த படம் செஞ்ச சாதனைகள் என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அந்த காலகட்டத்துல வந்த சில நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதிசய பிறவி படம் ரிலீஸ் ஆன போது first day first show Balaji theatre. அப்படியே பேப்பர், லாட்ரி சீட்டு, டிக்கெட் எல்லாமே அப்படியே பறக்குது தியேட்டர்ல, சில்லற காசு பறக்குது. பாலாஜி தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அதிசய பிறவி என்னால மறக்கவே முடியாது. இப்ப கூட அதிசய பிறவி படத்தை யூடியூப்ல அடிக்கடி நான் பார்ப்பேன். அதுல அவரோட ஸ்டைலிஷான காஸ்டியூம்ஸ், கூலிங் கிளாஸ், அவரோட mannerisms, walking style, dialogue delivery எல்லாமே அல்டிமேட். படம் பெரிய அளவுல வெற்றி பெறலனாலும் அதிசய பிறவி இன்னி வரைக்கும் என்ன எனக்கு வந்து 90ஸ்ல வந்த ஒரு ஃபேவரட்டான ஒரு ரஜினி படமா அமைஞ்சது. ராஜா சின்ன ரோஜா ரொம்ப சூப்பர்பு. அதுல அந்த ஒரு பாட்டுக்கு அனிமேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி, கார்ட்டூன் அந்த அனிமேஷன் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. ராஜா சின்ன ரோஜால தலைவரோட அகைன் அந்த ஸ்டைலிஷ் பர்ஃபார்மன்ஸ், ரகுவரன் கூட அவர் போடுற சண்டை காட்சிகளாகட்டும், சின்னி ஜெயந்த் கௌதமி இந்த காம்பினேஷன் மூணு பேரும் பண்ற சேட்டைகள் எல்லாமே சூப்பர்பு. ஒவ்வொரு காட்சியிலையும் அவரு ஒரு வித்தியாசமான பேகி பேண்ட் போட்டு வருவாரு. அந்த பேண்டை பார்த்துட்டு ரஜினி சொல்ற பஞ்சுகள்லாம் பின்னாடி இருந்துட்டு சின்னி ஜெயந்த் ஆ அப்படின்னு ஒரு சவுண்ட் கொடுப்பாரு. அதெல்லாமே ராஜா சின்ன ரோஜால ஒரு சூப்பரான மூமெண்ட்ஸா அமைஞ்சுது.